தாம் அரசியலுக்கு வராமல் இருந்தால் தினகரனுக்கு இந்த கதியே ஏற்பட்டிருக்காது என்று தம்மை சந்தித்த நாமக்கல் வழக்கறிஞரிடம் சசிகலா கதறி அழுதிருக்கிறார். ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே சசிகலா உறவினர்களில் தினகரனுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. சசிகலாவின் அரசியல் வாரிசாக அடையாளம் காணப்பட்டவர் தினகரன். 2011ஆம் ஆண்டு முதல் ஜெயலலிதா மறைவு வரை அரசியல் பக்கமே எட்டி பார்க்கவில்லை தினகரன். ஜெயலலிதா மறைவைத் தொடர்ந்து சசிகலாவுடன் போயஸ் கார்டனில் டேரா போட்டார் தினகரன். சசிகலாவுக்கு பின்னிருந்து முழுமையாக அதிமுகவை இயக்கிக் கொண்டிருந்தவர் தினகரன். சசிகலா சிறைக்கு போன நிலையில் அதிமுக துணை பொதுச் செயலாளராகி RK நகர் தேர்தலிலும் போட்டியிட்டார். ஆனால் டெல்லி தினகரனை சும்மா விடவில்லை. இப்போது தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுத்து முயற்சித்தது, ஹவாலா வழக்குகள் என அடுத்தடுத்து நெருக்கடியின் உச்சத்தில் தினகரன் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக சிறையில் தம்மை சந்தித்த நாமக்கல் வழக்கறிஞரிடம் குமரி கொட்டிருக்கிறார் சசிகலா. தாம் அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால் தினகரன் இந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவித்திருக்க முடியாது. என்னால் தான் தினகரனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுவிட்டது என்று கதறி அழுதிருக்கிறார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.